அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் ஒரு முஃமின் வாழக்கூடிய காலகட்டத்திலே பிற மக்களுடைய பிற மனிதர்களுடைய உணர்வுகளை மதித்து வாழச் சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லியிருக்கிறான். குர்ஆன் நெடுகிலும் ஏராளமான வரலாறுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நெடுகிலும் ஏராளமான உபதேசங்கள் இது சார்ந்து நிறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு ஒரு இறைவசனத்தோடு நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரையும் ஃபிரௌனிடத்தில் போய் பேசச் சொன்ன அந்த வரலாறை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, வகூலா லஹு கௌலன் லையினா லஅல்லஹு யததக்கரு அவ் யஹ்ஷா என்ற குர்ஆன்ல அந்த வசனம் பதிவு செய்யப்படும். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனிடத்தில் சென்று பேசும் பொழுது மென்மையாக, தன்மையாக, பக்குவமாக பேச வேண்டும் என்று நமக்கு விளங்கும்படி அர்த்தம் சொன்னோம்னா இப்படி பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். மென்மையாக பேசுங்கள், கண்ணியமாக அமைதியாக பேசுங்கள். யார்கிட்ட பேசுங்க? ஃபிரௌனிடத்தில் பேசுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் சொல்லி தந்திருக்கிறான். இதன் அடிப்படையில் பல்வேறு விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டாலும் கூட நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவர் எவ்வளவுதான் மார்க்கத்தில் முரண்பட்டவராக இருந்தாலும் அவர்களின் உணர்வும் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் அல்லாஹ் கவனமாக இருந்திருக்கிறான் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. அவன் ஒரு அரசன், அவன் ஒரு அரசனாக இருக்கிறான், ஏராளமான செல்வங்கள் இருக்கிறது, பெரும் பதவியில் இருக்கிறான். என்னதான் அவன் வழிகேட்டில் இருந்தாலும் கூட, தன்னைத்தானே கடவுள் என்று அவன் சொல்லிக் கொண்டாலும் கூட, அவனுக்கென்று அரசனுக்கென்று ஒரு சில உணர்வுகள் இருக்குமா இல்லையா? தன்னை பெரிதாக அவன் நினைத்திருப்பானா இல்லையா? அந்த உணர்வுகள் சிதைந்து விடாமல் நீங்கள் அவனிடத்தில் ஹக்கை பேசுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொல்லியிருக்கிறான் என்று கூட நம்மால் இதற்கு அர்த்தப்படுத்தவும் விளங்கிக் கொள்ளவும் முடியும் என்பதை கவனத்தில் கொண்டாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் அதிகமாக மக்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்த செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், இரண்டு நபர்களின் விஷயத்தில் யார் கடினமாக நடந்து கொள்ளுகிறார்களோ, யார் மென்மையாக நடந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நான் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், அவர்களுடைய விஷயத்தில் அநியாயம் செய்யப்பட்டு விடுமோ என்று நான் அச்சப்படுகிறேன்னு சொன்னார். அந்த இருவர் யார்? ஒருவர் அனாதை, இன்னொருவர் பெண்கள். இந்த இருவருடைய விஷயத்திலேயும் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மனிதர்களை பொறுத்தவரை எல்லா நபர்களும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைப்பை இந்த உலகத்தில் கொண்டவர்களாக இருந்து விடுவதில்லை. மாறாக ஒரு சிலருக்கு பிறருடைய தயவு தேவையில்லை. யாரும் யாரையும் அனுசரிக்க வேண்டும் என்கிற அவசியமில்லாத வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு 30லிருந்து 50 வயதிற்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு நபர், தாய் இருப்பார், தந்தை இருப்பார், மனைவி இருப்பார், செல்வம் இருக்கும், எல்லாம் இருக்கும். தனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் தன்னால் அதை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய கொள்ள முடியக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனின் வாழ்க்கையும் உடலமைப்பும் ஆரோக்கியமும் செல்வமும் ஒரு சிலருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில நபர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய விதத்தில் வாழ்க்கையை அமைத்திருப்பார். அந்த மாதிரி நம்மை சுற்றி நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்தில் நாம் அவர்களின் உணர்வை மதித்து வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. யாருக்கு பிறருடைய தயவு தேவைன்னு சொல்லி சொன்னால், அனாதைகளுக்கு பிறருடைய தயவு தேவை. பெண்களுக்கு பிறர் சார்ந்து வாழக்கூடிய வகையில் அல்லாஹ் அவர்களின் வாழ்க்கையை அமைத்திருக்கிறார். பெண்களுக்கு எவ்வளவுதான் செல்வமும் எவ்வளவுதான் அதிகாரமும் இருந்தாலும் கூட ஒரு துணை இல்லாமல் தனித்து வாழக்கூடிய அமைப்பில் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் ஆக்கவில்லை. அதே நேரத்தில் அனாதைகளை பொறுத்தவரை யார் பருவ வயதிற்கு முன்பதாக தந்தையை இழந்து விட்டார்களோ அவர்களை அனாதை என்று சொல்லப்படும். இந்த ரீதியில யார் தந்தை இல்லாமல் இருக்கிறார்களோ, அரவணைப்பிற்கு இல்லாத சிறுவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பிறருடைய தயவு தேவை. இன்னும் ஒரு சிலர்கள் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்த காலகட்டத்திலே கணவனையோ மனைவியையோ இழந்திருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கும் பிறரின் தயவு தேவை. திருமண வாழ்க்கையில 40-50 வருடங்களை மனைவியோடு கடந்திருப்பார். அவர் நினைச்சாருன்னு சொன்னா, அவருக்கு தண்ணி தேவைன்னு சொன்னா கேட்டா உடனே எடுத்து கொடுப்பதற்கு மனைவி இருப்பார். பசிக்குதுன்னு சொன்னா உடனே சாப்பாடு கொடுப்பதற்கு மனைவி இருப்பார். ஒரு கட்டத்தில் மனைவியை இழக்கக்கூடிய நேரத்தில் பிறரின் தயவு தேவைப்படுகிறது. மனைவியிட்ட கேட்கிற மாதிரி மற்றவங்கள்ட்ட கேட்க முடியாது. கணவனிடத்தில் பேசுவதை போல் பிறரிடத்தில் பேச முடியாது. பிறரை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலையிலே நாம் அவர்களின் உணர்வுகளை ரொம்ப கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் ரொம்ப மென்மையாக நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. உணர்வுகள் விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பிறருடைய தயவை நாடி இருக்கக்கூடியவர்கள், வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள், இவர்களுடைய விஷயத்தில் நாம் நீதமாக அவர்களின் உணர்வை புரிந்து நடக்க வேண்டும். அது என்ன உணர்வுன்னு சொல்லி சொன்னால், நாம் நமக்கு எதை வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையே அவர்களுக்கும் நாட வேண்டும். கணவன் மனைவியுடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உண்மையில் சரியான கணவன் யார் என்று சொன்னால் எது தனக்கு வேண்டும் என்று நினைப்பான். மனைவி தன்னிடத்தில் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. அதே போல நீங்களும் அவரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, யார் சரியாக நடந்து கொள்ளுகிறார்களோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் சரியானவர்களாக இருப்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்களை பார்த்து ஒருத்தர் சலாம் சொல்கிறாருன்னா அவருக்கு நீங்கள் பதில் சலாம் சொல்றதும் அவரை பார்த்து புன்னகைப்பதும் ஒரு பெரிய விஷயம் அல்ல. உங்களை யார் புறக்கணிக்கிறார்களோ, யார் தேவையோடு இருந்தும் கடுமையாக நடந்து கொள்கிறார்களோ அவங்கள்ட்ட நீங்கள் அரவணைச்சு நடக்கிறது தான் உங்களை மனிதராக காட்டக்கூடிய அம்சம்னு சொன்னாங்க. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில்மன் கத்தாக்க, உன்னை வேணான்னு ஒதுக்கிட்டு போறான் பாத்தியா, உன்னை வெறுத்து ஒதுங்குகிறாரே உன்னுடைய சகோதரன், உன்னை நீ வேணான்னு நினைக்கிற உன்னுடைய தாய், அவர்கள்ட்ட போய் நீ சேர்ந்து வாழ்ன்னு சொல்றான். உன்னை நோக்கி வருபவர்களிடத்தில் நீயும் அவர்களை நோக்கி போறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முகப்பத்தை காட்டுனா நாம் பதிலுக்கு முகப்பத்தை காட்டுவோம். ஆனால் உன்னை ஒருத்தர் வெறுத்து வாழ்கிறார் இல்லையா, அவருக்கு ஒரு தேவைன்னு வந்து நிற்கின்ற பொழுது முதல் ஆளாக நீ சென்று அவருக்கு உதவி செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தில் ஒரு போருக்கான கைதிகளும் பொருட்களும் பங்கிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த போரில் கிடைச்ச கனிமத்துக்களை எல்லாம் பங்கு வைக்கப்படுது. அதுக்கு ஒரு பொறுப்புதாரியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் பங்கு வைக்கின்ற பொழுது ஒரு பெண்ணை அடிமையாக அந்த போர்க்களத்தில் கனிமத்தாக கிடைத்த ஒரு பெண்ணை ஒருவருக்கு பங்கு வைக்கிறார். அந்த பெண்ணுடைய குழந்தையை இன்னொருவருக்கு பங்கு வைத்து பிரித்து கொடுத்து விடுகிறார். அந்த போர்க்களத்தில் கிடைத்த அடிமை பெண் அழுது கொண்டு நிற்கிறார். அந்த நேரத்தில் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன காரணம், நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது என்னுடைய குழந்தையை என்னை விட்டும் பிரித்து விட்டார்கள்னு சொல்றார். சொல்லுவது யார்? போர்க்களத்தில் இஸ்லாத்தை வீழ்த்த வேண்டும், முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி போர்க்களத்திற்கு வந்த ஒரு பெண், அவர் அழுகிறார், அவர் தன்னுடைய கோரிக்கையை முறையிடுகிறார். அபு அய்யூப் அன்சாரி என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கூட்டத்திற்குள் போய் தேடி பார்த்து அந்த குழந்தையை மீட்டு அந்த பெண்ணிடத்தில் வந்து ஒப்படைக்கிறார். இந்த செய்தி அந்த பங்கிடக்கூடிய அந்த நபருக்கு தெரிய வந்த பொழுது அவர் அழைத்து விசாரிக்கின்ற பொழுது அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ஒரு நபர் தாயை விட்டும் குழந்தையை பிரிக்கிறாரோ அவர் நரகம் செல்லக்கூடியவராக இருக்கிறார். எனவே இவர்கள் விஷயத்தில் நாம் உணர்வுகளை மதிக்க வேண்டும்னு சொன்னார். போர்க்களத்தில் அடிமைகளாக இருந்தாலும் கூட, போர் கைதிகளாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் ஒரு சில உணர்வுகள் இருக்கும். அதையும் நாம் மதிக்க வேண்டும், அதையும் நாம் பேண வேண்டும் என்கிற விஷயத்தில் சஹாபாக்கள் மிகவும் கவனமாக நடந்து கொண்டார்கள். எனவே ஒரு முஸ்லீம் என்பவன், ஒரு முஃமின் என்பவன் எல்லா நேரத்திலேயும் பெருந்தன்மையான ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு பறைசாற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அந்த நடத்தையின் மூலம்தான் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தீன் சென்று சேர்ந்தது என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டங்களில் யார் யாரெல்லாம் நாம் மதித்து வாழ வேண்டும் என்று ஏவியிருக்கிறானோ, யாருக்கு என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த கடமைகளை அறிந்து உணர்ந்து வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.